Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கேஜிஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்று இருபத்தி இரண்டு பேர் பட்டம் பெற்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியின் பதிமூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு மற்றும் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. கேஜிஐஎஸ்எல் குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் முனைவர் அசோக் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஏஐசிடிஇ டெல்லி உறுப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் ராஜீவ்குமார் மற்றும் பெங்களூர் வெக்யூட்டி நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கீதா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாணவர்களிடையே கீதா கண்ணன் பேசுகையில், மாணவர்களது தங்களது தனித்துவமான திறன்களை அதிகம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், இன்றைய கார்ப்பரேட் உலகில் டிஜிட்டல் தளங்களை மிகுந்த கவனத்துடன் கையாள்வது அவசியம் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய முன்னாள் ராஜீவ்குமார், கற்பதற்கு எல்லைகள் இல்லை என குறிப்பிட்ட அவர், கல்லூரி படிப்பை முடித்து ஒரு நிறுவனத்தில் ஊழியராகவோ அல்லது தொழில் முனைவோராக மாறினாலும் புதிய விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து கேஜிஐஎஸ்எல் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் அசோக் பக்தவச்சலம் பேசுகையில், கல்லூரி படிப்பை முடித்துச் செல்லும் மாணவர்கள் திறன்கள், ஆன்மீகம் மற்றும் சமூக நலன் ஆகிய மூன்று செயல்களை கடைபிடிக்க வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பட்டமளிப்பு பெறுபவர்களில் நூற்றி ஆறு பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகள் என்றும், இது அவர்கள் முழு குடும்பத்திற்கும் வாழ்க்கையை மாற்றும் முக்கியமான ஒரு நிகழ்வாக அமையும் என நெகிழ்ச்சி தெரிவித்தார். மொத்தம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பட்டதாரிகள் தங்களின் பட்டங்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
வெள்ளிங்கிறீங்க சிஎம்சி காலனி குடியிருப்பு பகுதியிலேருந்து வர உக்கடத்துலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பாலம் கட்டு கட்டும் பணிக்காக அங்கே இருந்த சிஎம்சி காலனி குடியிருக்கும் மக்கள் எல்லாருமே அருந்தியர்களாக இருக்கிற ஒரு காரணத்தினால அந்த பாலம் கட்ட முயற்சித்து பல பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் மாவட்ட நிர்வாகம் வந்து பேச்சுவார்த்தை என்கிற ஒரு அடிப்படையில் எங்களுக்கு வந்து வீடு கட்டித்தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை கடந்த காலங்களில் எங்களுக்கு வந்து அதே பகுதியில் வந்து வீடு கட்டுறதா அப்படிங்கிறத ஒரு நிர்வாகம் வந்து உத்தரவாதம் அளி கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கிருந்து தற்காலிக குடியிருப்பு அப்படின்னு சொல்லி புல்லுக்காட்டு பகுதியில் வசி அங்கே போய் குடியேறி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னி அந்த மக்களுக்கு வந்து வீடு வந்து கொடுக்காம வந்து ரொம்ப அவலநிலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதனால் இப்போ வந்து மாவட்ட கலெக்டரை பார்த்து மறுபடியும் வந்து ஒரு மனுவாக கொடுத்துருக்குறோம். இது மாதிரி வந்து பல பல மனுக்களும் வந்து மாவட்ட கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம். அந்த மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னும் வீடு வந்து ஒதுக்கீடு பண்ணுறதுல வந்து பல சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது இந்த மாவட்ட நிர்வாகம். அதனால் வந்து இதை வந்து உடனடியாக அந்த மக்களுக்கு வந்து பயனாளிகளுக்கு வீடுகளை வந்து ஒதுக்கீடு பண்ண சொல்லி இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து மனு மனுவாக வந்து கலெக்டர் அலுவலகத்தில் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
வந்து வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளது.
இப்போ ஐநூற்றி இருபது குடியிருப்புக்கு வந்து வாக்குறுதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து கட்டியிருக்கிற வீடே வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு தான் கட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னியும் வந்து இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வீடு கட்ட வேண்டியது இருக்குது. இந்த ஒரு வீடு வாங்குறதுக்கே வந்து பார்க்க போனால் வந்து அஞ்சு வருஷம் ஆகி போ அஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது அப்படிங்கிறத இன்னும் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பத்து வருஷம் ஆயிரும் மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஒரு வீடு வாங்குறதுக்கே வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் திட்டத்துக்காக வந்து பாலம் திட்டத்துக்காக நாங்கள் வந்து காலி பண்ணதுக்கு, ஆனால் வந்து பாலம் கூட கட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ முதலமைச்சர் வந்து ஓப்பன் பண்ணின பில்டிங்கை கூட இன்னும் வந்து ஒதுக்கீடு பண்ணாமல் இருக்கிறாங்க இந்த நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம்.
முதல்வர் செல்லுக்கு ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை இல்லை செல்லுக்கு நான் பல பல பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம்.
முதல் இல்ல, முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு ஏதாவது கடிதம் கொடுத்துருக்கீங்களா?
தனிப்பிரிவு கொடுக்கல. ம்
உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஏதாவது அணுகியிருக்கீங்களா?
ஆ அணுகியிருக்கிறோம்.
நானே இருக்கேன். அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்க?
சட்டசபையில் பேசியிருக்காங்க. அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பேசியிருக்கிறாங்க. பத்தாவதுக்கு வந்து நாங்கள் ஒரு போராட்டம், தமிழ் புலிகள் கட்சி சார்பாக ஒரு போராட்டம் எடுத்தோம். அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் மீன் மார்க்கெட்டு அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அப்புறப்படுத்திட்டு வீடு கட்டித்தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை சொல்லியிருக்காங்க. அது வாய்மொழி உத்தரவாதம் தான். இன்னியும் வந்து அங்கே வந்து குடியிருப்பு கட்டுவதற்கான எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை.
குடியிருப்பு கட்டுவதற்கான இடம் அங்க இருக்கா?
ஆ இருக்குது.